ஹாய் நண்பா நண்பீஸ், ரேஷன் விஷயமா முக்கியமான அப்டேட்ஸ்லாம் இந்த பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேஷனில் இந்த பாமாயில் துவரம்பருப்பு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. அடுத்த 2 மாதத்துக்கு தேவையான பாமாயில் துவரம்பருப்புக்கான டெண்டர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 4 கோடி பாமாயில் பேக்கெட்டும் 40,000 மெட்ரிக் டன் துவரம்பருப்பும் கொள்முதல் செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் போட்டிருக்காங்க. அதனால் அடுத்த 2 மாதத்துக்கு தங்கும் தடையின்றி இந்த பாமாயிலும் துவரம்பருப்பும் எல்லாருக்கும் கிடைக்கும்ன்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரேஷனு இன்னைக்கும் நாளைக்கும் லீவு. இது விஷயமா தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா ரேஷன் கடையும் இன்றைக்கும் நாளைக்கும் லீவு. லாஸ்ட் இயர் வந்து கூடுதல் பணிக்காக ஜூலை 23 ஆகஸ்ட் 4ஆம் தேதியும் வந்து விடுமுறை நாட்களில் ரேஷன் கடை பணியாளர்லாம் ஒர்க் பண்ணாங்க. அதனால் அதை ஈடு செய்யறதுக்காக இந்த வருஷம் ஜூன் 15ஆம் தேதி ஒரு நாள் லீவ் விட்டாங்க. ஃப்ரைடே யூஸ்வலாக ரேஷன் கடைக்கெலாம் லீவு. நாளைக்கு எதுக்காக லீவுனா ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. லீவு நாள் ஒர்க் பண்ணதுனால நாளைக்கு அதை ஈடு செய்யறதுக்காக லீவ் விட்டுருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து ஜூலை 21 தான் ரேஷன் கடை இயங்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரேஷன் பொருள்லாம் வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ண போகிறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. ஆனால் அஃபிஷியலாக வரல. நம்ம தமிழக அரசு இந்த பாமாயில் வந்து வெளி சந்தையில் பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு 95 ரூபாய்க்கும் பருப்பு 1 கிலோ 155 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்து ரொம்பவே கம்மியான ரேட்டுக்கு ரேஷன் கடை மூலமாக மக்களுக்கு வழங்கி வராங்க. இதனால் அரசாங்கத்துக்கு நிதி சுமை ஏற்பட்டிருக்கா. இதனால் நியாய விலை கடையில் வழங்கப்படக்கூடிய இந்த பாமாயிலும் பருப்பும் விலையை அதிகரிக்க தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்க தகவல் வெளியாகிருக்கு. இதுக்கான அறிவிப்பு கூடிய சீக்கிரம் வெளியாகும் சொல்கிறாங்க. இப்போ ரேஷன் கடையில் 1 லிட்டர் பாம் ஆயில் 25 ருபீஸ்க்கும் 1 கிலோ பருப்பு 30 ருபீஸ்க்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இதை வந்து டபுளாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுதாங்க ரேஷன் கடை சம்மந்தப்பட்ட 3 முக்கியமான அப்டேட்டு. இந்த பதிவில் நான் கொடுத்த தகவலாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர்களே.